பிறருக்கு பாவம் செய்வதன் மூலமாக பிறருடைய உள்ளத்தை நோவினை செய்வதன் மூலமாக பிறருடைய சொத்துகளை சூறையாடுவதன் மூலமாக பிறருடைய உரிமைகளை பறிப்பதன் மூலமாக ஒரு மனிதன் அனிதம் செய்து கொண்டிருக்கிறான் இவை அனைத்தையும் எரித்துதல் அழகி செல்லும் தடை செய்தார்கள் இறை தூதர் சொன்னார்கள் ஜபலை எமன் தேசத்திற்கு அனுப்பும் போது மிக முக்கியமான செய்தி இத்தகைய முகாது அநீதம் செய்யப்படு அநீதம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனையை பயந்துகொள் ஒருவன் அநீதம் செய்யப்பட்டிருக்கிறான் என்றால் அவன் இறைவனை அழைத்தால் இறைவா என்ற ஒரு வார்த்தை போதும் அவனுக்கும் இறைவனுக்கும் இடையில் எந்த ஒரு திரையும் கிடையாது அவன் கேட்டால் இறைவன் கொடுப்பான் அநீதம் செய்யப்பட்டவன் கரத்தை ஏந்தி விட்டால் போதும் அவ்வளவுதான் செய்தவன் அழிந்து விடுவான் இறைத்துதல் சொன்னார்கள் அவகாசத்தை அழித்துக் கொண்டு இருப்பான் அவனை பிடிக்க நாடினால் அநீதம் செய்தவனை தண்டிக்க நாடினால் அவ்வளவுதான் தண்டனை கொடுக்கும் முறைதான் அவனுக்கு இரக்கம் தண்டனையை கொடுக்க விட்டால் உலகத்திலே அவ்வளவுதான் அழிந்து விடுவான் இறைவனை விட்டு அவனை தப்பிக்க முடியாது என்று இறைத்துதல் அழகி வசலம் சொன்னார்கள்